திருச்சிற்றம்பலம். புண்ணியம் செய்வார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியானிக்கும் எண்ணிலி பாவிகள் நம்மிறை ஈசனை நண்ண அறியாமல் நழுவுகின்றார்களே. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகரேதான் வருவார் என்று சொல்வது சைவ சித்தாந்தத்தினுடைய முதற் கொள்கையாகும். இந்த உலகில் எந்த சமயத்தினூடாக, எந்த வழியினூடாக, எந்த வடிவத்தினை எந்த பெயர் சொல்லி நீங்கள் அழைத்து வழிபட்டாலும் அந்த உருவந்தாங்கி அந்த பெயர் தாங்கி அதன் ஊடாக நின்று அருள் செய்பவன் எங்களுடைய முக்கண் முதல்வனாகிய சிவபெருமான் ஒருவனே என்று சைவ சித்தாந்தம் முழங்குகின்றது. அந்த வகையில் சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற சைவநெறி கூடத்தினுடைய உயரிய லட்சியத்துக்கு மேலும் வலு சேர்ப்பதாகவும், இந்த சுவிஸ் நாட்டினுடைய தலைநகரில் முதலாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவிலை நிறுவி ஞானலிங்கேச்சுரத்தில் கருவறையில் செந்தமிழ் வழிபாடு காணுகின்ற SAIVANERIKOODAM தனது இரண்டாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவிலை சுவிஸ் நாட்டின் எல்லைப் பகுதியாகிய மாற்றினியிலும், மூன்றாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவிலை இலங்கையில் யாழ்ப்பாணம் தென் இணுவையிலும், நான்காவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவிலை இங்கிலாந்தில் ஹைவீக்கத்திலும், ஐந்தாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் கிழக்கு மாகாணத்தில் இலங்கையில் பழவழி அம்பாறை மாவட்டத்திலே எழுந்தருளி இறைவன் கருவறையில் செந்தமிழால் வழிபாடு காணுகின்றார். அந்த வகையில் மிக தொன்மையான ஆதீனமாக விளங்கக்கூடிய திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானமாகிய ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக சுவாமிகளுடைய அருள் ஆணையினாலே இலங்கையில் யாழ்ப்பாணத்திலும் மலையக பகுதியிலும் சைவ சித்தாந்த வகுப்புகள் ஆரம்பமாகி ஓராண்டு பயிற்சி நிலையினை அது எட்ட இருப்பதை இட்டு நாங்கள் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். சைவநெறி கூடமாக இந்த குருமகா சன்னிதானத்தினுடைய இந்த பெருமுயற்சியினாலும் இலங்கை சைவ பேரவை மற்றும் இந்து மாமன்றத்தினுடைய ஒத்துழைப்போடு இந்த பயிற்சி வகுப்புகள் அங்கே வழங்கப்படுவது தமிழர்களுடைய பாரம்பரிய தத்துவ நிலையாக விளங்கக்கூடிய சைவ சித்தாந்தம் அனைத்து மாந்தர்களுக்கும் தடையின்றி சென்றடைய வழிவகுப்பதாக அமைகின்றது. அந்த வகையில் இந்த உயரிய முயற்சியினை மேற்கொள்கின்ற உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஞானலிங்க பெருமான் தனது நிறைந்த நல்லாசியினை வழங்குவதோடு சைவநெறி கூடமாக நாம் எங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பினையும் இந்த வேளையிலே வழங்க முன்வருகின்றோம். அத்தோடு SAIVANERIKOODAM நிறைந்த வாழ்த்துக்களையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றது. இதனூடாக அந்த சைவ சித்தாந்த பயிற்சியினை பெற்றவர்கள் எதிர்காலத்தில் தமிழ் அரிச்சினர்களாகவும் பயிற்சிகளை முடித்து கருவறை எங்கினும் தமிழர்கள் வாழ்கின்ற இடங்களெல்லாம் கருவறை எங்கினும் எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி மந்திரங்கள் ஒலிக்க எமது திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்கள் அவருடைய நல்லாசியினையும் இந்த வேளையிலே வேண்டி நிறைகின்றோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.